Oh yeah, yeah, yeah.

வாத்தியாரே ஒரு பொண்ணு பிறந்த வீட்டுல அப்பா அம்மாவா நம்ம சொல்லுறோம் கட்டிட்டு போற வீட்டுல மாமனாரை மாமியாவ நம்ம என்ன சொல்லணும் மாமனார மாமான்னு கூப்பிடணும் மாமியார அப்படி கிடையாதுங்க கட்டிட்டு போனாலும் அந்த குடு அந்த பொண்ணுக்கு வந்து அந்த குடும்பம் தான் எல்லாமே மாமனார் வந்து அப்பா ஸ்தானமாவும் மாமியாரை வந்து அம்மா ஸ்தானமும் நினைச்சோம்னா நினைச்ச குடும்பத்தை ஓட்டுனோம்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் அப்பா ஸ்தானத்துல

ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டாரு என்னன்னு உங்க நான் காட்டுக்கு போறதுக்கு முன்னாடி என்னை பார்த்தோன்னா அவரோட காதலை சொல்லிட்டு போயிட்டாரு ஆமா அவர் இப்ப வருவாரு அப்பா வருவாரு இப்பத்தான் வருவாரு அப்பத்தான் வருவாரு நானும் காத்துக்கிட்டே இருக்கேன் வந்த அதெல்லாம் வராது <laughs> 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 பரவல வந்தாலும் நாங்க அதనే கடிக்க போறோம். நீங்க கடிங்க அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லல. நீங்க கடிங்க. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி முன்னாடி வந்தீங்களே என்ன செய்யணும்? முன்னாடி வராது பின்னாடி வராதுங்க. நாங்க ஒண்ணு பேசுறதோடு சரி. அப்படியா? அம்மா பாப்போம். பாபம்மா இப்ப بني எப்படி வச்சிருக்கீங்க? எப்படி நீ இப்ப யார வச்சிருக்கீங்க விஷயதே அவறியா அவர மனசுக்குள்ள வச்சிருக்கே கட்டிக்க போற பேர் எல்லாம் சொல்லக்கூடாது நீ பேர் சொல்லவேண்டாம் அப்படி யாரோ மடையா அப்படி காத்து நான் புரிஞ்சுக்கறேன் செவந்தி பூவேலமாளே